வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 23ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 6-5-2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சிவராத்திரி, சுப முகூர்த்த தினம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:30 10:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 1:30 2:30 வரையும், பிறகு இன்று மாலை 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரை ராகு கால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் அதிகாலை 5:55. இன்றைய திதி இன்று மதியம் 1:25 வரை திரியோதசி திதி. அதன் பிறகு சதுர்த்திதி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 4:39 வரை ரேவதி நட்சத்திரம். அதன் பிறகு அசுபதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 2:34 வரை கரசை கரணம். அதன் பிறகு இன்று பிற்பகல் 1:25 வரை வனிசை கரணம். அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 5:54 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மற்றும் மக நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் எக்காரணமும் பயம் கொள்ள அவசியம் தேவையில்லை, சரிங்களா? இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழலையும் பாதிக்காதுங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழலையும் பாதிக்காதுங்க.
அதற்காக நீங்கள் மாமூலாக ரொட்டீன் லைஃப் என்னென்ன செஞ்சீங்களோ, என்னென்ன வேலைகள் செய்தீர்களோ அந்த வேலையை செய்யலாம். அதில் எந்த விதமான குறையும் தடையும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா? பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை. வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செயல்பாடு காரணமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். பயணத்தில் உடல் சோர்வு கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பூர்வீக சொத்து விஷயத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. வியாபாரத்தில் லாபத்தில் தான் கொஞ்சம் குறையும், ஆனால் மற்றபடி நல்லா இருக்குங்க. இன்றைய அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்ட நம்பர் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அசுபதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று அலைச்சல் உண்டுங்க. பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்று எதுவும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் எதாக இருந்தாலும் இன்னைக்கு திடீர் முடிவு எடுப்பீங்க, யோசிக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிலையும் கொஞ்சம் பேசியே ஆதாயத்தை பார்க்கறதுனா நீங்கள் தான் இன்னைக்கு. ஆமாங்க, பேச்சால் ஆதாயம் உங்களுக்கு உண்டுங்க. நீங்கள் இன்றைய பெற்றோர்களுடைய ஆசையை, உங்களுடைய பெற்றோர்கள் ஆசையை பூர்த்தி செஞ்சு வைப்பீங்க. அது மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனை வந்து இன்னைக்கு கட்டுப்படும். பொதுவாக சேவை நாட்டம் உங்களுக்கு ஏற்படும். பணவரவு தடை நீங்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. இன்றைய அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்ட நம்பர்னு சொன்னால் 7ஆம் நம்பர். அதிர்ஷ்ட கலர் நிறம் உங்களுக்கு அடர் பச்சை நிறம். கார்த்திகை ராசி அன்பர்களுக்கு, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். மிருகசீரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாள் இன்று. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியம் நீங்கள் செய்து முடிக்கலாம். அதில் எந்த தடையும் இல்லைங்க. அது மாதிரி உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வருகை வருவதற்கான வாய்ப்பு உண்டுங்க.
இன்றைய நாள் உங்களுக்கு வாகன பழுது ஏற்பட்டு அதை நீக்கிறதுக்கான சான்ஸ் உண்டுங்க. வியாபாரத்தில் மாற்றம் சம்பந்தமாக யோசிப்பீங்க. அந்த யோசனை செய்கிறதுக்கு உகந்த நாள் தான் இன்னைக்கு. உங்களுடைய முயற்சி எந்த முயற்சியாக இருந்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்ட நம்பர் 8. அதிர்ஷ்டமான கலர்னு சொல்லப்போனால் நீலம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சந்திப்புகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பொறுப்பு ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி உறவில் புரிதல் ஏற்படும். சுப நிகழ்ச்சியில் குடும்பத்தோடு கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். எதிர்பாராத உதவி உங்களுக்கு கிடைக்கும். சில முக்கியமான ஆவணங்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. வியாபாரத்தில் திருப்பம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு சொல்லப்போனால் வடக்கு. அதிர்ஷ்ட நம்பர் 4. அதிர்ஷ்ட கலர் ஆரஞ்சு நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்கசப்பு மாறக்கூடிய நாள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்கும் இன்று. ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருப்பம் ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரிய தாமதம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு பிறகு உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. அடுத்தவர் பிரச்சனையில் இன்னைக்கு மூக்கு விடாதீங்க. அலைச்சல் காரணமாக சற்று பதற்றம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நம்பர் 6. அதிர்ஷ்ட கலர் பச்சை நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதம் ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பதட்டமான நாள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பதட்டமான நாள். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை அவசியம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நல்லது எது கெட்டது என்று உங்களுக்கு தெரிய வரும். ஆடம்பர பொருள்கள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. உங்களுடைய திறமை வெளிப்படும். உங்கள் மீது நம்பிக்கை உங்களுக்கே ஏற்படும். இன்றைய அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு தென்மேற்கு. அதிர்ஷ்ட நம்பர் 7.
அதிர்ஷ்ட கலர்னு சொல்லப்போனால் பழுப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாள் என்று. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் நண்பர்கள் அவங்களால சில அலைச்சல்கள் ஏற்படுற நாளாகவும் இருக்கும். அரசு வழியில் சில நன்மைகள் ஏற்படுங்க. சிலருக்கு கோர்ட்டு கேஸு இருந்ததுனாக்கா அந்த கேஸு இன்னைக்கு முடிவுக்கு வரும். அது உங்கள் பக்கம் சாதகமாக அமையும். சிலருக்கு நட்பு வட்டாரம் புதிய நட்புகள் கிடைக்கும். இன்றைய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட கலர் இளம் சிகப்பு நிறம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலம் ஏற்படும் நாள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய மாற்றம் நிகழலாம். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய குடும்ப தேவையை பூர்த்தி செய்வீங்க. நண்பர்கள் அவங்களுடைய சுயரூபம் உங்களுக்கு தெரிய வரும். சில நண்பர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி செய்தியை கொடுப்பாங்க. உங்களுடைய புதிய எண்ணங்களில் உதயமாகக்கூடிய அதை நீங்கள் செயல்படுத்தக்கூடிய நாளாகவும் இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட கலர்னு சொல்லப்போனால் மஞ்சள் நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கனம் தேவை. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கனவு பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுப நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை சிலருக்கு நிறைவேறும். குடும்பத்தார் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு வடக்கு திசை. அதிர்ஷ்ட நம்பர் 4. அதிர்ஷ்ட கலர் இளம் நீல நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய நாள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய நாள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய நாள் இன்று. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவு செய்வீங்க. வீட்டில் ஒன்று சொல்லுவீங்க, வெளியில் ஒன்று செய்வீங்க. ஆமாங்க. உடன் பிறந்தோருக்கு உதவி செய்வீங்க. புதிய வாகனம் வாங்கிறதுக்கு ஆசை தோன்றும்.
அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான நம்பர் 3. அதிர்ஷ்டமான கலர் மஞ்சள் நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய முடிவு உங்களுக்கு தெரிய வரும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மந்த நிலை மாறும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்த சகோதரன் சகோதரியை அனுசரித்து செல்ல வேண்டும். சிலருக்கு வயிற்று வலி ஏற்பட்டு விலகக்கூடிய நாள். குழந்தைகள் ஆசையை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க இன்னைக்கு. வாழ்க்கை துணையால் சில நெருக்கடியை சந்திக்க நேரும் இந்த கும்பராசி அன்பர்கள். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட நம்பர் 6 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனுசரித்து சென்றீங்கன்னா நல்லது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தேவையை பூர்த்தி செய்வீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வேறுபாடுகள் மாறக்கூடிய நாள் இன்று. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மாறும். அலைச்சல்கள் ஏற்படும். கடன் பிரச்சனை கொஞ்சம் அதில் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணும் நீங்கள். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் வடக்கு. நம்பர், அதிர்ஷ்ட நம்பர் உங்களுக்கு 5. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் உண்டுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக பொறுமை அவசியம் தேவை. இதுவரை இன்றைய ராசி பலன் கேட்டு மகிழ்ந்திருப்பீங்க. இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் சுகமான நாளாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.